திருத்தூதர்களின் வழித்தோன்றலாய் அருட்பொழிவு செய்யப்பட்டு இன்று குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட நாளினை கொண்டாடும் மாதா தொலைக்காட்சியின் வளர்ச்சித்துறை பொது மேலாளர் மற்றும் கும்பகோணம் மறைமாவட்டத்தைச் சார்ந்த அருட்பணியாளர் பால் ஜெயக்குமார் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். தந்தை அவர்களின் இறையாட்சி பணி மேலும் சிறக்க மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
சூசன்னா இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, பீட்டர், திரேசா, புளோரன்ஷியா, மாலினி, சகோதரர்கள், சகோதரிகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஆண்டோ ட்ரீனிட்டா மேரி இன்று தனது ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் Antony, Jesinthal, Lawrence, Charles, Salomi, Tharshius, Divya, Alvin, Michelle, Hardin, Hajish, Sheldon, Kosi, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். வெர்ஜில் காட்ஃப்ரே இன்று தனது பதினொன்றாம் ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா நவீன் ராஜா, அம்மா ஜெயபாரதி, அப்பா கிளாரா எழிலரசி, தாத்தா இருதயசாமி, தம்பி பிளசன், அம்மம்மா புளோரா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.